சீனாவின் ஜெஜியாங் மாகாணத்தில் 82 வயது பாட்டி ஒருவர் முதுகுவலி குணமாகும் என்ற நம்பிக்கையில் 8 உயிருள்ள தவளைகளை விழுங்கியிருக்கிறார். ஆனால் அவருக்கு அந்த நம்பிக்கை பெரும் வலியையும் அபாயகரமான நோயையும் ஏற்படுத்தியது. ஹாங்சோவ் நகரைச் சேர்ந்த ஜாங் என்ற 82 வயது மூதாட்டி நீண்ட நாட்களாக முதுகுத்தண்டுவட பகுதியில் வலியால் அவதிப்பட்டு வந்துள்ளார். உயிருள்ள தவளையை விழுங்கினால் வலி குறையும் என்ற மூட நம்பிக்கையை நம்பிய ஜாங் தனது குடும்பத்தினரிடம் தவளைகளை பிடிக்க சொல்லியுள்ளார். அவர்கள் பிடித்த தவளைகளில் முதல் நாளில் மூன்றையும் அடுத்த நாளில் ஐந்து என மொத்தம் எட்டு தவளைகளை உயிருடன் விழுங்கியுள்ளார். சில நாட்களில் கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டது. அப்போதுதான் அவர் குடும்பத்தினரிடம் தவளைகளை விழுங்கியதை ஒப்புக்கொண்டார். அவரை உடனே ஜெஜியாங் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். மருத்துவர்கள் பரிசோதித்தபோது அவரது உடலில் ஸ்பார்கனும் என்ற புழுக்கள் இருப்பது தெரியவந்தது. இந்த நிலையில் சிகிச்சைக்குப் பிறகு குணமடைந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார்.